Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவரும் ஆகிய pj அவர்கள். bihar தேர்தலை பொறுத்தவரை மீண்டும் அங்கு பாஜக கூட்டணி ஆட்சி அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. கடந்த முறையோட பாஜக எண்ணிக்கையில் கூடியிருக்கிறது. nithishkumar கட்சியும் எண்ணிக்கையில் கூடியிருக்கிறது. இதை எப்படி பார்க்கறது? அப்போ நிதிஷ்க்கு இது இங்கே tejasvi yadhavக்கான செல்வாக்கு இருந்ததா சொல்லப்பட்டது என்னாச்சு? rahul gandhiயுடைய போராட்டம், பேரணி, ஓட்சோரி, இது வாக்கு அதிகார் யாத்ரா, இந்த மாதிரிலாம் தொடர்ச்சியாக நடத்துனது என்னாச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதை எப்படி பார்க்கணும்? இந்த வெற்றி, இந்த இந்த கிடைத்திருக்கக்கூடிய இந்த முடிவுகளை நீங்கள் எப்படி பகுப்பாய்வு பண்ணுறீங்க?
அதாவது இந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும் பலரும் வந்து இவர் தான் தேஜஸ் தான் ஜெயிப்பார் என்கிற மாதிரி தான் கருத்துக்களை சொன்னாங்க. நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டு வர்றேன் என்னன்னு கேட்டால், இவங்க ஜெயிக்க மாட்டாங்க, bjp தான் ஜெயிப்பாங்க என்று தான் நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே கருத்தில் இருக்கிறேன். ஏன் இருக்கிறேன்னு கேட்டால், பல காரணங்கள் அதுக்கு இருக்கிறது. முதலாவது காரணம் இந்த இவிஎம், இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்கு இல்லையா, அந்த மிஷின் வந்து கண்டிப்பாக அதில் திருட்டு வேலை செய்கிறார்கள், தில்லு முள்ளு செய்கிறார்கள்.
ம்.
அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் எஸ்ஐஆர்னு மாற்றி விட்டாங்க. அதை எதிர்க்கிறத விட்டு இதை எதிர்த்துக்கிட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவன் பக்குவமாக செய்ய வேண்டிய வேலைலாம் செஞ்சிட்டான். அதில் திருட்டு வேலை நடக்குது என்பதை வந்து பல ஆதாரங்களை கொண்டு பல சந்தர்ப்பங்களில் அம்பலப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். எப்படி அம்பலப்படுத்துகிறாங்க? இந்த ஓட்டு போடும் பொழுது அந்த விவிபேட் ஒரு நமக்கு பிரிண்ட் ஒன்று கொடுப்பாங்க சில சில தொகுதிகளில் மட்டும். அதாவது ஓட்டு போட்டவொன்னே அதுக்கு சீட்டு சிலிப்பு கொடுக்குறது, அந்த விவிபேட்னு ஒன்று கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த கொடுக்கப்பட்ட இடங்கள்ல எவ்வளவு வந்து விவிபேட்டில் வந்து சீட்டு இருக்குதோ அதை விட அதிகமாக மிஷினில் இருந்தது நம்பர்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அப்போ இது திருட்டு வேலை என்பதற்கு பெரிய ஆதாரம். நீ கொடுத்ததுக்கெல்லாம் பேப்பர் பிரிண்ட் கொடுக்குற 10,000 பேருக்கு நீ விவிபேட்டில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் 12,000 பேர் மிஷினில் காட்டுது. அப்போ ஒரு 2,000 பேர் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க.
ம்.
கள்ளத்தனம் வந்து அதில் கண்டிப்பாக விளங்குறது. இந்த விவிபேட் இல்லாத பல தொகுதிகளில் மொத்த வாக்காளர் எண்ணிக்கையை விட அதிகமான வாக்குகளை மிஷின் காட்டுது. அங்கே உள்ள மொத்தமாக வாக்களித்தவங்க 1,00,000 பேர்னு சொன்ன அந்த தொகுதியில் 1,10,000 பேர்னு மிஷின் காட்டுது.
ம். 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 ம்.
10,000 எப்படி வரும்?
ம்.
1,00,000 தான் வாக்களிச்சிருக்கிறாங்க. மக்களை எண்ணி பார்த்தீங்கன்னா 1,00,000, 10,000 அதிகமாகுதுன்றா அந்த மிஷினே போட்டிருக்குன்னு தான் அர்த்தம். அந்த 10,000 ஓட்டை வந்து மிஷினே போட்டிருக்குது. எப்படி போட முடியும்னு கேட்டால், அந்த மிஷினை தயாரிக்கும் பொழுது ப்ரோக்ராமை எப்படி வேணாலும் எழுதலாம். எலக்ட்ரானிக்கில் வந்துக்கிட்டு நம்ம எப்படி விரும்புகிறோமோ அப்படியெல்லாம் ப்ரோக்ராம் எழுத முடியும். உதாரணமாக தாமரைக்கு வந்து 100 ஓட்டு விழுந்தால் 110 கவுண்ட் பண்ணிக்கன்னு சொல்லி ப்ரோக்ராம் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, ஒவ்வொரு 100க்கு 10 சேர்ந்துக்கிறோம்.
ம் ம்.
100 போட்டோம்னா 110வது காட்டும். எப்படி வேணால் எழுதலாம், எந்த மாதிரி வேண்டாலும் ப்ரோக்ராம் எழுதுறது தான் அதில் விஷயம். அப்போ மிஷின் தயாரிக்கக்கூடியவர்கள் வந்து bjp சாதகமாக தயாரிச்சிருக்கிறாங்க என்பதை வந்து இந்த விவிபேடு மூலமாக அம்பலமானுச்சு. வாக்கு அளித்தவர்களை விட மிஷினில் உள்ள எண்ணிக்கை அதிகமானுச்சு இல்லையா, அதுலேயும் வந்து அம்பலமானுச்சு. அதே மாதிரி இந்த வாக்குப்பதிவு விஷயமாக ஒரு ஆரம்பத்தில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் எவ்வளோ வாக்கு பதிவாகுதோ அதை விட 4 மடங்கு இந்த ஒரு மணி நேரத்தில் பதிவாகுது. நான் கடைசி ஒரு மணி நேரத்தில் என்ன செய்யுது, 4 மடங்கு வாக்குகள் பதிவாகுதுங்கிற ஒரு விஷயமெல்லாம் புகாராக வருது. அதுக்கு தான் வந்து இந்த சிசிடிவி காட்சியை வந்து வெளியிட சொன்னாங்க. அதெல்லாம் வெளியிட முடியாது என்று தேர்தல் கமிஷன் வந்து மறுத்துருச்சு. அப்போ இதில் மிஷினில் வந்து மெயினாக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், 2 நிறுவனங்களில் தான் இந்த மிஷினை வந்து தயாரிக்கிறாங்க. தயாரித்து கொடுக்கறது 2 நிறுவனங்கள் தான். அது பொதுத்துறை நிறுவனங்கள். அந்த நிறுவனங்களில் தயாரிக்கிறதுக்கு அந்த நிறுவனங்களுடைய மேலாளர்களாக 2 bjp ஆளுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. நியமிக்கப்படும் போதே குற்றச்சாட்டாக வந்துச்சு, அந்த மிஷினை வந்து தயாரிக்கிற ஆட்களே bjp ஆட்கள் தான். அப்போ bjpயுடைய ஆட்களுடைய கையில் அதை வந்து கொடுத்து அவங்க தயாரித்து அனுப்புகிறதா இருந்தால் அவங்க என்ன மாதிரி தயாரித்தால் bjpக்கு சாதகமாக இருக்குமோ அந்த மாதிரி தான் தயாரிப்பாங்க. அதனால தான் பல இடங்கள்ல
மிஷினை கொண்டு இல்ல மிஷினை கொண்டு வந்து வைக்கும் போதே செட்டப் பண்ணிட்டு தான் வைப்பாங்க.
ஆமாம், செட்டப் பண்ணி தான் வைப்பாங்க. அதாவது ஹேக் பண்ணி நெட்டு வழியாக எடுக்கிறதெல்லாம் கிடையாது.
ம் ம் ம்
தயாரிக்கும் பொழுதே நம்ம ஒரு ஃபோனில் இருக்குன்னு வைங்களேன், நம்ம வந்து நாளைக்கு இப்போ ஒரு மாதம் கழிச்சு ஒரு குறிப்பிட்ட தேதியில் அலாரம் அடிக்கணும்னு வச்சு அடிக்கும்ல. அதாவது இன்னைக்கு அலாரம் வைக்கும்போது அடுத்த மாதம் 10ஆம் தேதிக்கு 8 மணிக்கு அலாரம் அடிக்கணும்னு செட் பண்ணால் அலாரம் அடிக்கும்ல. அப்போ எதுலையெல்லாம் அந்த காலண்டரு டைம் சிஸ்டம் இருக்கிறதோ அதில் எல்லாத்துலேயுமே வேண்டிய நேரத்தில் வேண்டிய மாதிரி மாறுற மாதிரி செய்ய முடியும்.
ம்.
அப்படி செஞ்சு தான் இவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க என்பதை பல கட்டங்களில் அது வந்து குற்றச்சாட்டாக வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஓகே ஓகே.
இப்படி இருக்கும் பொழுது இதுக்கு முக்கிய காரணமாக என்ன ஆகுதுன்னு கேட்டால், அந்த தேர்தல் கமிஷனர்களுடைய நியமனம் அங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்க. bjpயுடைய திருட்டு வேலை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டால், தேர்தல் கமிஷனர் நியமிக்கிறாங்கல்ல, அதை யார் நியமிக்கணும்னு ஒரு சட்டம் இருக்குது. என்ன சட்டம் இருந்ததுன்னு கேட்டால், ஒரு பிரதமர், எதிர்கட்சி தலைவர், அதோட வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதி,
ஆமா, நீதிபதி நீதிபதி.
3 பேரும் சேர்ந்து நியமிக்கணும்னு இருக்கும் பொழுது 3 பேருங்கிறதுல எதிர்கட்சி ஒன்று இருக்குது, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி நடுவில் இருப்பார். அது தகுதியற்றவரை அவங்க நியமிச்சாங்கன்னா அவர் கேட்டுருவார், இது தகுதி இல்லாத ஆள், நான் ஒத்துக்கிற மாட்டேன்டுவார். அப்போ எதிர்கட்சியும் நீதிபதியும் மறுத்துட்டாருன்னா அவர் நியமிக்க முடியாது. அதுக்காக என்ன பண்ணாங்க, modiயில் அதுக்கு ஒரு திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டுடைய கட்டளையை மீறி திருத்தம் எப்படி கொண்டு வர்றாங்கன்னா, பிரதமர், ஒரு மத்திய அமைச்சர், ஒரு எதிர்கட்சி தலைவர், இந்த 3 பேரும் சேர்ந்து நியமிக்கலான்ட்டாங்க. அப்போ 3 பேர் நியமிக்கும் போது எதிர்க்கட்சி தலைவர் சிங்கிளாக இருப்பார், அவங்க 2 பேர்.
பிரதமர் ஒன்று, அந்த அமைச்சரவை அமைச்சர் ஒரு ஆள், அவங்க 2 பேர் இருப்பாங்க, இவர் ஒரு ஆளாக இருப்பார். இவர் ஒரு ஆள் அவங்க ஒரு ஆளை சொல்லி மறுத்தா கூட ஜனநாயகத்தில் சட்டம் என்ன, 3 பேர் இருக்கும்போது 2 பேர் சொல்றதான் ஏற்றுக்கிறணும். 3 பேர் இருக்கிற இடத்துல ஒரு கருத்து சொன்னார்களே ஆனால் இருவர் சொல்வதுதான் அது தீர்ப்பாகும். அப்போ வந்து என்ன செய்யறாங்கன்னா, இந்த இப்போ தேர்தல் கமிஷன் நியமிச்சாங்கல்ல, நியமிக்கிறதுக்கு முன்னாடி நியமிக்கிற அதிகாரத்தை அவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்க.
ம் ம்
ஒரு அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டாங்கன்னு சொன்னால் அது நேர்மையாக இருக்காது. ஒரு கட்சியினரால் நியமிக்கப்பட்டால் நேர்மையாக இருக்காது. அதுக்கு தான் எதிர்கட்சியும் சேர்க்குறாங்க, ஒரு நீதிபதியையும் சேர்க்குறாங்க. அதை மாற்றி அமைச்சு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், பிரதமரும் ஒரு அமைச்சரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா இவரை நியமிக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர் சும்மா கருத்து சொல்ல முடியுமே தவிர அது வந்து செயலுக்கு வராது. அப்போ அதை கரெக்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த முறைகேடெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவரை ஆஃப் பண்ணிட்டோம்னு சொன்னால் என்ன முறைகேடு இருந்தாலும் அவர் முட்டு கொடுத்துருவார். ஏன்னா அரசியல் சாசனத்தில் எழுதப்பட்ட தேர்தல் கமிஷன் எடுக்கிற முடிவு தான் இறுதியானது. அவங்க சில முடிவுகள் எடுத்தாங்கன்னு சொன்னால் அது அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது. உதாரணமாக தமிழ்நாட்டில் கேஸ் போட்டாங்கல்ல, இந்த எஸ்ஐஆர் நிறுத்தணும்னு சொல்லி, அதை கோர்ட்டு செய்யலை. ஏன்னு கேட்டால் அது சுதந்திரமான ஸ்தாபனம், அவங்க எடுக்கணும்னா எடுக்கத்தான் செய்வாங்க, அந்த அதிகாரம் அவங்களுக்கு இருக்குன்ட்டாங்க. அப்போ தேர்தல் கமிஷன் வந்து தனி அதிகாரம் படைத்ததாக இருக்கும் பொழுது அந்த அதிகாரம் படைத்தவர் ஒரு கட்சி சார்புள்ளவராக இருந்தார், நேர்மையற்றவராக இருந்தால் என்னவாக, அதன்படி அதை செஞ்சுட்டாங்க. அப்போ இந்த இவிஎம்ல நடந்த தில்லுமுள்ளுகள் பல கட்டங்களில் வந்து நிரூபணமாச்சு. பல கட்டங்கள் என்ன செஞ்சாங்க, அதை ஒப்பிட்டு காட்டி செஞ்சாங்க. இது கோர்ட்டுக்கு போனாங்க. குறைஞ்சபட்சமாக எல்லாருக்கும் விவிபேடுக்கிற அந்த எல்லா தொகுதியிலையும் வைக்கணும். எல்லா தொகுதியிலையும் வைக்க மாட்டாங்க. இந்த விவிபேடுங்கிற மிஷின் இருக்கு இல்லையா, அது வந்து சாம்பிளுக்காக சில செலக்ட் தொகுதியில தான் வைப்பாங்க, தேர்வு செய்யப்பட்ட பூத்தில் தான் வைப்பாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஓட்டு போட்ட சீட்டு கிடைக்கும், மீதி உள்ளதெல்லாம் இருக்காது. அப்போ நம்ம கேஸ் போட்டாங்க, எல்லா தொகுதியிலையும் வைங்க.
ம்
அப்போ நீதிமன்றத்தை நாடி இந்த மாதிரி விவிபேடுக்கும் அந்த நம்பருக்கும் வித்தியாசம் இருக்கு, அதையும் ஒப்பிட்டு எண்ணி தான் அதை தேர்தல் அறிவிக்கணும். இது 1000ம்னா அதுல 1000 தான் இருக்கணும் அப்படின்னு உறுதி பண்ணி தான் அறிவிக்கணும்னு கேஸ் போட்டாங்க. அந்த வழக்கையும் நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிருச்சு, அது தேவையில்லை அப்படின்ட்டாங்க. அப்போ அந்த பேப்பருக்கும் நம்பருக்கும் வித்தியாசம் வரும் பொழுது அதை சரிபார்க்கிற வாசலையும் கூட என்ன செய்யறாங்கன்னா அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அது இதில் 1000ண்டா அதில் 1200 இருக்கும், நம்ம ஏற்றுக்கிறோம் அதை 1200க்கும் ஒரு ரிசல்ட் அறிவிப்பாங்க. 1000 தான் அந்த சீட்டு வந்திருக்கும். அப்போ இந்த 200 அதிகமாக இருக்கப்பா அப்படின்னு கேட்டோம்னா அது அப்படி தான் இருக்குங்கிறாங்க. அது கஷ்டம்ங்கிறாங்க. எல்லா தொகுதிக்கும் கொடுக்க சொன்னோம்னா அது சிரமங்கிறாங்க. நீதிமன்றமும் ஒத்துக்கிறது. இப்படி எல்லா வகையிலும் நீதிமன்றமும் ஒரு மென்மையான போக்கை கடைப்பிடிக்கிறதுனால இவிஎம் விஷயமான ஃப்ராடு வந்து எல்லா தேர்தல்களையும் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு வருது. ஒன்றாவது விஷயம். அதை வந்து இதுலையும் பண்ணாங்க. ரெண்டாவது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த இவிஎம்ல ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டா நம்ம கள்ளத்தனம் பண்ணுறது தெரிஞ்சு போச்சுன்னா என்ன செய்யறதுங்கிறதுக்காக வேண்டி மாற்று வழியை யோசிக்கிறாங்க. அதான் எஸ்ஐஆருங்கிறது.
இந்த எஸ்ஐஆருங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து என்ன செய்யறாங்கன்னா, எப்படியாவது சில வாக்காளர்களை வந்து நீக்கணும், சில வாக்காளர்களை சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை கொண்டு வர்றாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் கொடுத்துருக்குறாங்க, அதில் அந்த மாதிரியான ஷரத்தெல்லாம் இல்லை. தமிழ்நாட்டில் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த மாதிரி 13 ஆவணத்தை கொண்டு வரணும்லாம் ஷரத்து போடலை, இங்கே உங்களுக்கு தேவை கிடையாது. ஆனால் bihar இல் என்ன செஞ்சாங்க, 13 ஆவணத்தை கொண்டு வரணும்னு சொல்லி கேட்டு 13 ஆவணம் இல்லைன்னு சொல்லி 65 லட்சம் பேரை ஒரு டைம்ல நீக்குனாங்க. அதுக்கப்புறம் தனித்தனி முறையில புகார் வாங்கி வாங்கி பலரை என்ன செஞ்சாங்க, வாக்காளர் நீக்குனாங்க. அப்ப நீக்கினவர்கள்லாம் யாரா இருப்பாங்க? bjpக்கு எதிராக இருக்கக்கூடிய யாதவ சமுதாயம், முஸ்லீம் சமுதாயமாக தான் இருக்கும். அப்ப அவங்களுடைய வாக்குகளை எல்லாம் வாக்காளராக இல்லாம ஆக்குனாங்க. இல்லைன்னு ஆக்கிட்டாங்கன்னா அவங்க எடுக்கிற முடிவு தான் இறுதி முடிவுன்னு வேற இருக்கு சட்டத்துல. இல்லைன்னா இல்லை தான் சொன்னா சரியா போச்சு. அதை வச்சு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அதுல எக்கச்சக்கமான பேரை வந்து நீக்குனாங்க, சேர்த்தாங்க. எப்படிலாம் சேர்த்தாங்க? ஒரு முகவரியில 1000 வாக்காளர், ஒரு முகவரியில 40 வாக்காளர், ஒரு ஒரு ஊருக்கே ஒரே ஒரு கார்டு, ஒரே ஒரு நம்பரு, ஒட்டுமொத்த ஊருக்கு. அப்ப இந்த மாதிரி எல்லாம் வந்து தாறுமாறா ஒரு அட்ரஸ்ல வந்து 1000 பேரு, ஒரு 500 பேருன்னு சேர்த்தாங்கன்னு சொன்னா அப்ப என்ன செய்வாங்கன்னா, அவங்கள அந்த அந்த ஆட்களை போர்ஜரியா கொண்டு வந்து ஓட்டு போட வைப்பாங்க. வாக்காளர் இல்லாதவர்களையே வாக்காளராக ஆக்கி என்ன செய்யறாங்க, ஓட்டு போட வைக்கிறாங்க. அப்ப இதுல இவ்வளவு முறைகேடெல்லாம் கண்டுபிடிச்ச பிறகு கூட தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக கோர்ட்டு சரியா நடவடிக்கை எடுக்கல. அவங்க என்ன செஞ்சிருக்கன்னு, இதுல ஒரு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, இந்த விஷயம் தீர்ற வரைக்கும் நீங்க வந்து நிறுத்தி வைங்க, அல்லது பழைய முறைப்படி தேர்தல் நடத்துங்க அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு அது பாட்டு நான் தேர்தல் அறிவிக்கிறாங்க, அதை அக்செப்ட் பண்றாங்க கோர்ட்ல. அப்ப என்ன மாதிரி தேர்தல் நடக்கும்? நீக்கப்பட்டவன் ஓட்டு அளிக்க முடியாது, கள்ளத்தனமா சேர்க்கப்பட்டவன்லாம் ஒருத்தன் 10 ஓட்டு போடுவான், அதை அக்செப்ட் பண்றாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தினாலையும் இது வந்து அந்த அதிக வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. அது போக என்னன்னு கேட்டா, சில இடங்கள்ல எல்லாம் அந்த அந்த பூத் அதிகாரிகளை நினைச்சாங்கன்னு சொன்னா ஒருத்தர் ஒரு 10,000 ஓட்டை குத்தி விட்டுருவாரு. ஏன்னு கேட்டா அந்த ஒரு மணி நேரத்துக்கு நடக்குதுன்னா அப்படிதான். கடைசி ஒரு மணி நேரத்துல என்ன செய்யணும்னு கேட்டா பல ஆயிரக்கணக்கான ஓட்டுகள் வந்து ஒரு ஒரு பூத்துலையும் போடப்படும். அப்ப எல்லாம் தளர்ந்து போய் ஏஜென்ட் எல்லாம் வெளியே போயிடுவாங்க. இருக்கிற அதிகாரி மட்டும் தான் இருப்பாரு. அந்த கடைசி ஒரு மணி நேரத்துல என்ன செய்வார்னா போட்டு போட்டு அவராட்டு அமைக்கிட்டே இருப்பாரு. ஒரு 1000 சேர்த்து விட்டுருவாரு. ஆனா அதுக்கு தான் சிசிடிவியை காட்டுங்க, 1000 பேர் நின்றாங்களான்னு பார்க்கணும், 1000 ஓட்டு போட்டிருக்கிறீங்கல்ல, 1000 பேர் வெளியில் நின்றாங்களான்னு நாங்க பார்க்கணும்னு கேட்டா அதை தர முடியாதுங்கிறாங்க. அப்ப சிசிடிவியை காட்ட முடியாது. கள்ளத்தனம் பண்றதுங்கிறது அப்பட்டமா உலகத்துக்கே தெரிகிறது. எலான் மாஸ்கே சொல்றாரு, இது வந்து கள்ளத்தனம் பண்றாங்க இந்த இதுல ஓட்டு இவிஎம்ல.
அது போக என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இவங்க இவிஎம் மூலமாக ஜெயிச்சிருவார்கள்ங்கிற ஒரு ஏற்பாடு செய்யும் பொழுது செயற்கையாக ஒரு கருத்து கணிப்பை வெளியிட வைப்பாங்க.
எது கருத்து கணிப்பு வெளியிடுறாங்கன்னு கேட்டா, அந்த கருத்து கணிப்பின் மூலமாக அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குங்கிறத முதல்ல மக்கள் மனசுல பதிய வைக்கணும். பதிய வச்ச பிறகு அதே மாதிரி ரிசல்ட் வந்துச்சுன்னு சொன்னா கரெக்டா தான் இந்த தேர்தல் நடந்திருக்குது அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. ஆனால் இந்த தேர்தல் பிரச்சாரம் நடந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, அதுல மக்கள் காட்டின அந்த ஆர்வத்துக்கும் உத்வேகத்துக்கும் இந்த தேர்தல் முடிவுக்கும் சம்பந்தமே இல்லை. bjp மந்திரிகள் போகும்போது அடிச்சு விரட்டுறாங்க, காலி சேர்களை பார்த்து அவங்க பேசுறாங்க. ஆனா தேஜஸ்வி போகும்போது பெரிய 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 மாநாடு மாதிரி கூட்டங்கள் கூடுகிறது.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப அதை பிரதிபலிக்கணும்ல. ரிசல்ட் நேர்மையான ரிசல்ட்டா இருந்தா அந்த கூட்டம் என்ன மாதிரி உணர்ச்சியை காட்டினாங்களோ அதுதான் எதிரொலிக்கும். அப்படியும் இல்லை. அப்ப என்ன செய்யணும்னா மக்கள்
இந்த 10,000 ரூபாய் இந்த பெண்களுக்கு இல்ல, பெண்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தது எதிர்வினையா இப்ப நல்ல கை கொடுத்துருக்குன்னு பாஜகவினர் நம்புறாங்களே, அப்ப அந்த 10,000 எதிரொலிக்கலையா? தேஜஸ்விக்கு தான் மக்கள் செல்வாக்கா இருக்காங்களா?
10,000 ரூபாங்கிறதுங்க நம்ம நாட்டிலே பார்க்குறோம், தமிழ்நாட்டிலேயே ரூபாய் வாங்கிட்டு மாத்தி போடுவாங்க. வழங்குதா? 10,000 ஓட்டு போடுறத கண்டுபிடிக்க இயலாது. 10,000 ரூபாய்க்கு வேண்டிய கோபத்துல இருக்கும்போது காசு கொடுத்தா வாங்கிக்கிடுவாங்க. ஆனால் ஓட்டு வந்து மனசாட்சிப்படி தான் போடுவாங்க. சின்ன நம்பர் வேண்டாம், அதை 10,000க்கு போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நீங்க 5,000லாம் கொடுத்தாங்க, 5,000த்தை வாங்கிட்டு போய் அவன் விரும்பினதுக்கு தான் ஓட்டு போட்டான். இவங்க காசு கொடுத்தாலும் ஓட்டு போடலை. அதனால அந்த ஓட்டு போடுதல் என்பது கண்டுபிடிக்க முடியாத விஷயமாக ரகசியமா போட வேண்டி இருக்கிறதுனால இந்த 10,000த்துக்காக வேண்டியெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. 10,000 ரூபாய் வாங்கியிருப்பாங்க, ரொம்ப சின்ன நம்பர்லாம் போட்டிருப்பாங்க. தேர்தல் விஷயத்துல வந்து அந்த காசு வாங்கினதுக்கு தகுந்தவாறு முடிவு எடுக்கிறதே கிடையாது. அதுபோக தமிழ்நாட்டுல எல்லாம் அந்த ரூபா கொடுத்தா என்ன செய்வாங்கன்னா, சூடத்தை கொடுத்து சத்தியம் வாங்குவாங்க. இங்க வந்து அந்த 2,000 ரூபாய் கொடுத்துப்புட்டு உங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன்ட்டு சத்தியம் வாங்குவாங்க. அப்படி அவங்க வாங்கல, சத்தியம் வாங்கல. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த 10,000 ரூபாயினால போட்டிருக்க வாய்ப்பு கம்மி. சின்ன நம்பர்ல போட்டிருப்பாங்க. அதிகமான நம்பர்கள் வந்து அவங்க விரும்பினபடிதான் போட்டிருப்பாங்க. அதனால இது முழுக்க முழுக்க வந்து ஒரு செட்டிங் தானே தவிர அந்த தேர்தல்ங்கிறது வந்து மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்கக்கூடியதாக இல்லை. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, எந்த ஒரு ஆட்சி இருந்தாலும் சரி, ஒரு தடவை அல்லது 2 தடவைக்கு மேல அதிருப்தி வந்துடும். எந்த ஆட்சி இருந்தாலும் சரி, ஒரு தடவை இருந்து ரெண்டாவது தடவை வர்றது வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது தடவை ஆட்சியில இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க எவ்வளவு கரெக்டான முறையில ஆட்சி நடத்தினாலும் அதன் மீது மக்களுக்கு என்ன வரும்னா வெறுப்பு வந்துடும். மாற்றத்தை விரும்புவாங்க மக்கள் எப்போதுமே. 2 தேர்தலுக்கு இப்ப ஒரு தேர்தலே மாற்றத்தை விரும்புவாங்க. இவங்க 4 தடவை இருக்கிறாங்க, அதை மாற்றத்தை விரும்பாம இருப்பாங்களா?
எவ்வளவு ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு மனக்குறை இருந்துகிட்டே இருக்கும், அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதையும் இந்த தேர்தல் பிரதிபலிக்க காணாம். அப்ப மக்களுடைய உணர்வுகளையும் பிரதிபலிக்கவில்லை, சைக்காலஜி படியும் அது பிரதிபலிக்கவில்லை. அது போக வந்து இவங்க ஆட்சி வந்து அப்படி சிறப்பான ஆட்சியாவது செஞ்சிருக்கிறாங்களா? ஆட்சி சிறப்பா இருந்தா கூட ஒரு ஓட்டு போட வாய்ப்பு இருக்குங்களாம். இன்னைக்கு வரைக்கும் சாலைகள், ஒழுங்கான சாலைகள் கிடையாது. இத்தனை வருஷம் ஆட்சி பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கிற வசதிகள்ல ஒரு 10% கூட அங்க உள்ள bihar ல எந்த ஊர்லயுமே கிடையாது. ரோடு கிடையாது, கடைகள் கிடையாது, மக்களுடைய தேவை கல்விக்கூடம் கிடையாது, மருத்துவமனைகள் கிடையாது. இங்க இருக்கிற மாதிரி இலவச மருத்துவமனைகள் அப்படி ஏதாவது இருக்குதா? ஒண்ணுமே இல்லை. அப்ப இவங்களை ஆட்சியில வைக்கிறவங்க வந்து இந்தியாவில் உள்ள பல மாநிலத்தையும் மக்கள் பார்ப்பாங்கல்ல, அவங்களாம் இவ்வளவு அழகா பண்றாங்க தமிழ்நாட்டுல, இவங்க நாசமாக்கிட்டாங்களே அப்படிங்கிற கோபம் கூட இருக்காதா? அவங்க சிறந்த முறையில செஞ்சிருந்து அப்படி செஞ்சு ஜெயிச்சிருந்தா கூட அந்த சாதனைகளால் ஜெயிச்சாங்கன்னு சொல்லலாம். சில பேர் சாதனைகளை கொண்டு 2-3 தடவை வருவாங்க. ஆனால் இவங்க bihar ல இவங்க செஞ்ச சாதனை என்ன? ஒரு சாதனையுமே செய்யல. எந்த ஒரு சாதனை என்ன நம்ம கண்ணுக்கு தெரியணும்ல. சாதனைன்னு சொன்னா நம்ம போய் கண்ணுக்கு முன்னாடி
இல்ல, மது இல்லாத மாநிலங்கிறாங்களே, மது இல்லாத மாநிலமா உருவாக்கி இருக்கோம் அப்படிங்கிறாங்களே பாஜக. அப்படியா?
மது இல்லாத மாநிலமா,
bihar ல மது ஒரு சொட்டு மது கூட இல்லையாமே.
மது இல்லாத மாநிலம்ங்கிறது இல்ல, இவங்க எனக்கு தெரியல. ஆனா இவங்க உண்டாக்குனாங்களா அது முந்தைய பிடிச்சே இல்லையா? அதாவது லாலு பிரசாத் யாதவ் காலத்துல மது இருந்துச்சா? அது எனக்கு தெரியல. அப்படி இருந்திருக்குமே, ஆனால் அது ஒரு தொடர்ச்சி. அதான் மது இல்லாத மாநிலமாக ஒரு மாநிலம் தொடர்ச்சியா வந்துகிட்டு இருந்துச்சுன்னு சொன்னா அதை நாங்க உண்டாக்கணும்னு சொல்ல முடியாது. ஆனா மதுவை வந்து ஏற்கனவே நடைமுறையில இருந்து பழக்கத்துல இருந்து அதை bjp ஒழிச்சாங்களாங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரியுமா அதை பத்தி? மது இல்லாத மாநிலம்னா மதுவை இருந்ததை ஒழிச்சாங்களா?
இல்ல, அவங்க மது, அதாவது
எப்படி மதுவை இருந்துட்டு ஒழிச்சாங்களா இல்ல மதுவே இல்லாம இருக்குது அந்த மாநிலம்?
மது இல்ல, அதுக்கு காரணம் பாஜக தான் தான் தொடர்ச்சியா சொல்றாங்க அவங்க. எங்க பாஜக ஆள்ற மாநிலத்துல இல்ல அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அப்ப பாஜக ஆள்ற எல்லா மாநிலத்திலையும் மது ஒழிக்க வேண்டியதானே? நீங்க ஒரு மாநிலத்தை மட்டும் ஆளலையே. பாஜக தானே மராட்டியத்தில் ஆள்றீங்கல்ல, காந்தி பிறந்த குஜராத்ல ஆள்றீங்கல்ல, யூபியில ஆள்றீங்கல்ல, மத்திய பிரதேசத்தில் ஆள்றீங்கல்ல, அங்கெல்லாம் கொண்டு வர வேண்டியதானே மது ஒழிப்ப?
ம்
அப்ப மதுவை இவங்க ஒழிச்சு இருக்க வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரியல, அந்த சம்பவம் தெரியாத பேசக்கூடாது.
ம்.
மது இல்லாத மாநிலமா அது இருந்து அதுவே தொடரும் என்று சொன்னால் அதை ஒருத்தர் சாதனையா சொல்லக்கூடாது. மது உள்ளே ஊறி திளைத்த ஒரு மாநிலமா இருந்து இவங்க ஆட்சிக்கு வந்து இதை ஒழிச்சு விட்டோம்னு சொன்னா தான் அதை சாதனையா சொல்ல முடியும். அப்படி இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி இவங்க செஞ்சாங்கன்னு சொன்னா அப்ப ஏன் மற்ற மாநிலத்துல செய்யல? பிற மாநிலங்கள்ல எல்லாம் வந்து மது கொடுத்து தான் ஜெயிக்க வச்சீங்களா? யூபியில எதுக்கு மது ஓடுது, மது ஆறா ஓடுது, அதிகமான இலக்கை தாண்டி மது வித்திருக்காங்கலாம் சொல்றாங்களே. அதனால மதுவை நாங்க ஒழிச்சோம்னு சொல்வதா இருந்தால் எல்லா மாநிலங்களையும் ஒழிச்சிருக்கணும். இவங்க ஆட்சியில் இருக்கிற எல்லா மாநிலங்கள்லையும்.
இப்ப இப்ப
அல்ல
இந்திய அளவுல கூட ஒழிச்சிருக்கணும்.
congress மற்றும் தேஜஸ்வி யாதவுக்கு அந்த ரெண்டு பேர் கூட்டணி எடுபடலன்னு எடுத்துக்கலாமா? இல்ல திட்டமிட்டு ஓட்டு திருடப்பட்ட rahul gandhi அவ்வளவு கடுமையா உழைச்சாரு, இப்ப அதெல்லாம் வீண் போயிருச்சுன்னு எடுத்துக்கிறதா? rahul gandhi வேற நாட்டுக்கு போயிட்டாரு, அவர் சரியா ஒர்க் பண்ணலங்கிற மாதிரி bjp காரங்களாம் இப்ப ஒரு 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 எள்ளி நகையாடுற தோணில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது பொருந்தாத கூட்டணி என்று சொன்னா, நீங்க நடுநிலை பார்வையில பார்த்தீங்கன்னு சொன்னா nithishkumarக்கும் இவங்களுக்கும் உள்ளதுதான் பொருந்தாத கூட்டணி. ஏன்னு கேட்டா அவரு முதல்வராக போன தடவை அறிவிக்கப்பட்டாரு, இருந்தாரு. இப்ப வந்து முதல்வர் அறிவிக்க மாட்டோங்கிறாங்க. இப்ப பொருந்தாம போச்சு, பிரச்சனை ஆயிடுச்சுல. மனப்பூர்வமான ஒரு ஒத்துமையான கூட்டணியா இல்லை. அவர் நிதிஷுக்குள்ள சீட்டுகளை குறைச்சாங்க, அது பொருந்துற கூட்டணியாக இல்லை. அதே மாதிரி அந்த பஸ்வானுடைய மகனுடைய கூட்டணியும் பொருந்துற கூட்டணி கிடையாது. அவங்க கேட்ட சீட்டு கொடுக்கல. அதெல்லாம் பார்க்கும் பொழுது பொருந்தாத கூட்டணின்னு சொல்வதாக இருந்தா இவங்களை தான் சொல்லணும். அதனால இவங்க சொல்ல போனா nithishkumarஐ வந்து முதல்வர் அறிவிக்கலைன்னு சொன்ன உடனேயே அவர் என்ன செய்வார்னா, அவருடைய ஆட்கள் வந்து bjpயை தோற்கடிக்கிற வேலையை செய்வாங்க கண்டிப்பா, ரகசியமா. nithishkumarஐ சிஎம் அறிவிக்கலைன்னு சொல்லும் பொழுது அவருடைய ஆட்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா கொஞ்சம் இதை குறைக்கிறதுக்கான ஒரு முயற்சியை பண்ணுவாங்க. tejasvi yadhavவுக்கும் உள்ள ஆர்ஜேடிக்கு உள்ள கூட்டணி வந்து ரொம்ப உளப்பூர்வமானதா இருந்துச்சு. ரொம்ப நெருக்கமா இருந்தார்கள், இணைந்துதான் பிரச்சாரம் செய்தார்கள். அவங்களுக்குள்ள இந்த சீட்டுடைய பிரச்சனையில சின்ன தகராறு எல்லாத்துலயும் வரும். சீட்டு பிரிக்கும் பொழுது என்ன செய்வாங்க, சில தொகுதிகளில் பிரச்சனை ஏற்பட்டு பிறகு சரி பண்ணிட்டாங்க. ஆனா சிஎம் வந்து தேஜஸ்வி தான் டிக்ளேர் பண்ணாங்கல்ல, அப்ப டிக்ளேர் பண்ணப்பட்டது வந்து பொருந்துற கூட்டணியா?
ஆமா ஆமா ஆமா.
நாங்க யாருன்னு சொல்ல மாட்டோம்னு சொன்னாங்க.
அப்ப bjp ஆனா இப்ப nithishkumarஐ ஏத்துக்குவாங்களா?
அது
nithishkumar சிஎம் கன்ஃபார்ம் ஆயிருமா?
எடுக்க மாட்டாங்கல்ல, எடுக்க மாட்டாங்க, கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்கல்ல. மெஜாரிட்டி உங்களுக்கு கூட சீட் வாங்கியிருக்காங்கல்ல. nithishkumar கொஞ்சம் அதிக சீட் வாங்கியிருந்தாருன்னு சொன்னா அவர் கொஞ்சம் கிளைம் பண்ணவாது வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து nithishkumar கிடைச்சதை விட கொஞ்சம் கூடுதல் சீட்டு வந்து bjp கிடைச்சால் அவங்க எப்படி சிஎம் அங்க விட்டு கொடுப்பாங்க? நாங்க தானே அதிகமா இருக்கோம், உங்களுக்கு எப்படி சிஎம்?
இல்ல எம்பி இல்ல இல்ல எம்பி இல்ல இல்ல நிதிஷோட தயவுல தானே ஆட்சி நடக்குது மத்தியில.
ஆமா
அவருடைய எம்பிகளை வித்ட்ரா பண்ணிட்டா முடிஞ்சே.
அப்படின்னு நினைத்திருந்தார்களே ஆனால் அப்ப நிதிஷ் முதல்வர் அறிவிச்சிருப்பாங்களே ஆரம்பத்திலேயே, இன்னும் கொஞ்சம் கூட்டணி வலுவா இருந்திருக்குமே, பொருந்துற கூட்டணியா இருக்குமே.
ம் ம்
அவங்களுக்கு வந்து நிதிஷுடைய 12 பேரையும் bjpல சேர்த்துருவாங்க. நீங்க பாருங்க, நிதிஷ் இனிமே பயங்காட்ட முடியாது.
ம்
அந்த நிதிஷ் இருக்கிறால யோசிப்பாங்க, இனிமே bjp தான், bjp ஏதாவது மிஷின்ல நம்மளை ஜெயிக்க வச்சிருவாங்க, நம்மளும் bjpல போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி போய் நிதிஷை தெருவில் விட போறாங்க. அதனால அந்த மத்திய அரசாங்கம் அதை மிரட்டி ஒரு சிஎம் ஆக முடியாது.
ம்
சிஎம் ஆக முடியும் என்று இருந்தால் அந்த கூட்டணி அறிவிக்கும் போதே சிஎம் அறிவிக்க வச்சிருப்பாரு.
ம்
அது அந்த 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 செல்வாக்கை பயன்படுத்தி என்னைய சிஎம் அறிவிச்சா தான் கூட்டணி, இல்லைன்னா கிடையாது.
ம்
நான் தானே சிஎம் வரை இருக்கிறேன், சிஎம் ஆக நான் தான் இருந்துகிட்டு இருக்கும் பொழுது என்னைய சிஎம்டி அறிவிக்க தவிர்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்
இல்லைன்னு அர்த்தம். அப்படி இருந்தால் ரெண்டு பேரும் என்ன செய்வாங்கன்னா ஒருத்தர் கால ஒருத்தர் வாருவாங்க.
கண்டிப்பா.
இங்க தமிழ்நாட்டுல காங்கிரசும் திமுகவும் சரிபாதி இடத்துல போட்டிட்டாங்க ஒரு நேரத்துல.
ம். ஆமா, 80 தேர்தல்.
congress சரிபாதி இடம், ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காலை வாரினாங்க. ஏன்னு கேட்டா இவங்க கூட வந்து அவங்க ஆட்சி வந்துரு, நம்ம தெய்வம் அவங்களுக்கு வேணும்னு சொல்லி காலை வாரி தோத்து போனாங்கன்னு வைங்க. அப்ப இந்த ரெண்டு பேரும் இந்த மாதிரி நீனா நானாங்கிறது தெளிவுபடுத்தப்படாமல் இருக்கும்.
ம் ம்
என்ன செய்வாங்கன்னு கேட்டா, எப்படியாவது நிதிஷ் வந்து bjp சீட்டை குறைக்கிறதுக்குள்ள உள் வேலை பார்ப்பாரு.
ம்.
bjp சீட்டையும் ஒதுக்கிவிட்டு நிதிஷ் தோக்கணுங்கிறதுக்குரிய உள் வேலையை அவங்க பார்ப்பாங்க. அப்ப பொருந்தாத உள்ளடி வேலைகள் நிறைய நடந்து இருக்கும். அப்படி இருந்தும் ஜெயிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? மிஷன் தான்.
ஓகே.
அது ஜெயிப்பதற்குரிய எந்த ஒரு ரீசனும் இல்லாம ஜெயிக்கிறாங்கன்னா மிஷினை தவிர ஒண்ணும் கிடையாது.
இப்ப இல்ல,
இது இவிஎம் தான்.
bihar ஐ பொறுத்தவரையும் தேர்தல் ஆணையம் தான் வெற்றி பெற்றிருக்கிறது. பாஜக வெற்றி பெறல, நிதிஷ் வெற்றி பெறல அப்படிங்கிறத உங்களுடைய பார்வை பகுப்பாய்விலிருந்து ரொம்ப விரிவா சொல்றீங்க.
ஆ ஆமா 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 ஆமா.
bihar தேர்தலை பொறுத்தவரை இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது, அந்த சீமாஞ்சல் பகுதியில் 60 விழுக்காடுக்கு குறையாம இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க.
ம்
அது வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தென் மாவட்டம், கொங்கு மாகாணம், மேற்கு மாவட்டங்கிற மாதிரி சீமாஞ்சல் மாகாணம்னு ஒரு பகுதி bihar ல இருக்கு.
ம் ம் ம்.
அது முழுவதுமே முஸ்லிம்கள் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிற பகுதி.
சரி.
அங்க கூட தேசிய ஜனநாயக கூட்டணி, modi நிதிஷ் கூட்டணி தான் அதிக இடத்துல வெற்றி பெற்றிருக்குன்னா, அப்போ முஸ்லிம்கள் கூட nithishkumarக்கும் வந்து tejasvi yadhavக்கும் rahul gandhiக்கும் ஓட்டு போடலையா?
ம் ம் ம்.
rahul gandhi முஸ்லிம்கள் நம்பிக்கை கூட பெறலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
அப்படி வருதுல்ல. அப்படி வந்தா நம்ம என்ன முடிவு எடுக்கணும்? அப்ப முஸ்லீம் போட மாட்டான்னு நல்லா தெரியுது.
ம்
முஸ்லீமை தான் அவன் எதிரியா வச்சிருக்கிறான்னு எல்லா முஸ்லீம் விளங்கி வச்சிருக்கிறான். அப்படி இருந்தவங்க ஜெயிக்கிறாங்கன்னா இது இவிஎம் தானே.
ம்
இப்ப மறுபடியும் உறுதியாகுதுல. முஸ்லீம்கள் இருக்கிற ஒரு விஷயம் ஒன்னே ஒண்ணு என்ன இருக்கலாம்னு கேட்டா, அந்த இவர் ஓய்சி கொஞ்சம் பிரிச்சாரு.
ம் ம்
எவ்வளவு பிரிச்சாருன்னு ஒரு தகவல் வரல இன்னும்.
ம் ம் ம்.
ஓய்சி கொஞ்சம் முஸ்லீம்கள் பகுதியில போட்டியிட்டதுனால சில ஓட்டுகளை பிரித்து அவர்கள் ஜெயிப்பதற்கு வழிவகுத்தாராங்கிறது லிஸ்ட் வந்த பிறகுதான் தெரியும். ஓட்டுடைய முழு விவரம் வந்தா தான் தெரியும். அப்படி இருக்குமேயானால் அது காரணமா இருக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னா bjpக்கு ஓட்டு போடவே மாட்டாங்க என்ற ஒரு சமுதாயம் இருக்கிற பகுதியில bjp ஜெயிக்கும் என்று சொன்னால் அது உள்வேலை நடந்திருக்கு என்பதை தவிர வேற என்ன அர்த்தம் அதுக்கு?
முஸ்லீம் ஓட்டு போடல.
bjpக்கு ஓட்டு போடவே மாட்டான். முஸ்லீம் போட்டிருக்க மாட்டாங்க, கண்டிப்பா போட்டிருக்க மாட்டாங்கல்ல, போட மாட்டாங்களே. எப்படிங்க போடுவாங்க? முஸ்லீம்கள் எப்படி போடுவாங்க? அவங்க எங்களுக்கு செஞ்சிருக்கிற ஒவ்வொரு கொடுமைகளும் வந்து ஆழமாக ரணமாக பதிஞ்சு இருக்கக்கூடிய நேரத்துல வந்து எப்படி முஸ்லீம்கள் bjpக்கு ஓட்டு போடுவாங்க?
அவங்களுக்கே தெரியுமே, bjp தெரியுமே. அதனாலதான் நம்ம முஸ்லீம் ஓட்டை பிரிக்கிறதுக்கு சில இடங்கள்ல மூணாவது அணியெல்லாம் உண்டாக்கி விடுறாங்க. நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, பிரிச்சாவது விடுவோம் அப்படிங்கிறதுக்கான இதுன்னு செய்யறாங்க. அதனால ஒண்ணு வந்து இந்த ரிசல்ட் வந்த பிறகு பார்த்தா அந்த ஓவைசினால சில ஓட்டுகள் பிரிக்கப்பட்டு முஸ்லீம் பகுதியில் அவங்க ஜெயிச்சுட்டாங்களா, அல்லது ஓவைசி பெருசா பிரிக்கலே என்று இருக்குமையானால் அப்ப எப்படி ஜெயிச்சாங்க? முஸ்லீம் ஓட்டு போட மாட்டான், அப்படிப்பட்ட இடத்துல வந்த congress தான் போட்டிருப்பான், அல்லது வந்து தேஜஸ்விக்கு ஆர்ஜேடிக்கு தான் போட்டிருப்பான்னு சொல்லும் பொழுது அங்க வந்து இவர் bjpயும் nithishkumar உம் ஜெயிப்பார்கள் என்று சொன்னால் அப்ப முன்னாடி ஏற்பாடு பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். ஜெயிக்கிறதுக்குரிய முடிவை முன்னாடி அவங்க ரெடி பண்ணிக்கிட்டாங்கன்னு அர்த்தம். அதனால கண்டிப்பா இது எல்லா கோணத்துல சிந்திச்சு பார்த்தாலும் இது மிஷின் செட்டிங்கை தவிர வேற எதுவும் இருக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளவு கட்டும் கோபம் மக்களுக்கு இருந்தது.
ம்
இந்த தேர்தல் களத்தை பார்த்த பார்வையாளர்கள் சொன்னாங்க, கட்டும் கோபம் இருக்கு அரசின் மீது மக்களுக்கு அப்படிங்கிற ஒரு நிலையில இப்படி எப்படி வந்தாங்கன்னு ஆச்சரியமா இருக்கு.
ம். bihar தேர்தல் முழுக்க முழுக்க rahul gandhi சொன்னது போல் ஆட்சி திருட்டு, வாக்கு திருட்டு, மிஷினில் குளறுபடின்னு எல்லா வேலையும் பண்ணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை கிடைத்த ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டாங்க.
ம். ம்.
ஆனால் உண்மையில் அங்கே இஸ்லாமியர்கள், தலித்துகள், யாதவ் இவர்கள் வாக்குகள் rahul gandhiக்கும் தேஜஸ்விக்கு தான் கிடைச்சிருக்கணும். ஆனால் நிறைய ஃப்ராடு வேலை செய்து அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள்.
ம். அங்க கூட தோத்துருக்குறாங்க.
கரெக்ட். ஆமாம், பண்ணியிருக்காங்கங்கிற விஷயத்த விரிவாக பதிவு செஞ்சீங்க.
ம். ம்.
பார்ப்போம், இது இனி அடுத்த கட்ட தேர்தல்கள் நீ என்னென்ன செயல்பாடுகள், அடுத்து என்னெல்லாம் செய்ய போகிறாங்கங்கிறத பொறுத்திருந்து அடுத்தடுத்த இடத்துல நம்ம உரையாடல்களை அது குறித்து விரிவாகவே விவாதிப்போம்.
சரி, ஓகே. பார்ப்போம்.
நன்றி.
சரி, ஓகே. ரைட்.